கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் நிதி நிலைமை. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம், சேமிப்பு, வரவு, செலவு, லாபம், முதலீடு, செல்வ வளர்ச்சி போன்றவற்றை தீர்மானிக்கும் கிரகங்கள் முறையாக சுக்கிரன், சூரியன், சந்திரன் மற்றும் சனி பகவான் ஆகும். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிதி நிலைமையை கையாளும் விதம் பொதுவாக லக்னம் மேலும் உடன் பத்தாம் வீடு அதிபதியாகவும் புதனாகவே இருப்பதால் இயல்பாகவே இவர்களுக்கு பொருளாதாரம் மற்றும் பணம் விஷயத்தில் பொதுவாக கவனமாக இருப்பார்கள். நிதி மற்றும் சம்பாத்தியம் வரக்கூடிய விஷயத்தில் புத்திசாலித்தனமாக கையாளக்கூடியவர்கள். பெரும்பாலும் எதிர்காலத்தை பற்றி திட்டமிடுகிறார்கள். They will only engage in investments and loans after calculating the potential risk. அவர்கள் முதலீடு மற்றும் கடன்களில் ஏற்பட வாய்ப்புள்ள அபாயங்களை கணக்கீடு செய்துதான் ஈடுபடுகிறார்கள். பொதுவாக இவர்களுக்கு regarding financial security and financial expectation may lead to stress or hesitancy. அதனால் சந்திரன் மற்றும் சுக்கிரன் வலிமையாக அமைவது இவர்களுடைய ஜாதகத்தில் முக்கியம். பணம் விஷயத்தில் முடிவுகளை பொறுமையாக தான் எடுப்பார்கள். ஆனால் அதை பற்றி எமோஷனல் அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். செல்வ வளர்ச்சி, புதிய தொழில்நுட்பங்கள் அல்லது புதிய யோசனைகள் வந்தாலும் கேட்டு கொள்வார்கள்.